ஆனியன் உப்புமா செய்யலாம். ரவை உப்புமா செய்யறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேங்க. நான்ஸ்டிக் ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ கீ வந்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். மெல்ட் ஆகட்டும். கீ மெல்ட் ஆகிடுச்சு. நான் எடுத்துருக்கிறது உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கடுகு. லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ பொரிஞ்சிடுச்சுங்க. நானூறு கிராமுக்கு வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரவா உப்புமாவுக்கு வந்துட்டு ஆனியன் வந்து நிறைய சேர்த்து பாருங்க. க்ரீன் சில்லியும் சேர்த்துட்டேன். க்ரீன் சில்லி காரத்துக்கு தேவையான அளவுக்கு. ஸோ இப்போ ஆனியனை நல்லா வதக்கலாங்க. வதங்கட்டும். தேவையான அளவுக்கு கல் சால்ட்டு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஆனியனை வதங்கட்டங்க. வதங்கினதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கிடுச்சுங்க. நான் இப்போ ஒரு அரை கப்பு வந்து ரோஸ்டர் ரவை எடுத்திருக்கேன். ஸோ சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் கோல்டாக இருக்குது, பட் அதுக்கு உப்புமா சாப்பிட்டோம்னா ஹீட் ஆகும். அதுக்காக தாங்க. இப்போ நல்லா கொஞ்சம் இதை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஹாட் வாட்டர் நான் வந்து எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். கேட்டலில் தான் வந்து ஹாட் வாட்டர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஹாட் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணி கூட சேர்த்துக்குங்க. சீக்கிரமாக குயிக்காக வந்து நம்மளுக்கு உப்புமா ரெடி ஆகிடும். ஸோ இப்போ கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ கேப் போட்டுடலாங்க. கேப் போட்டால் தான் அந்த ரவையெல்லாம் நல்லா வந்து ஈவனாக குக் ஆகும். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு குழி கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கீ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு நெய் நெய் வந்து வேண்டாம் அப்படின்னா ஆயில் கூட சேர்த்துக்கங்க. இன்னும் கொஞ்சம், ஏன்னா அது நல்லாயிருக்கும், திருப்பதியிலேயே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுதாங்க. இப்போது ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு முந்திரி ரோஸ்ட் பண்ணி சேர்த்துக்குங்க. நான் வந்து முந்திரி சேர்க்கல நைட் டைம்னால. இன்னொரு ஸ்பூன் நெய் வந்து சேர்க்குறேன் ஃபைனலாக. இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஏன்னா அது நல்லா இருக்கணும் அப்போ தான். அவ்வளோதாங்க. நெய் எந்த அளவுக்கு வேணுமோ உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு சேர்த்துக்குங்க. இல்லை கம்மியாக கூட சேர்த்துக்குங்க, அது உங்களோட விருப்பம் தாங்க. நான் நெய் எதுக்காக சேர்க்குறேன்னா, அந்த திருப்பதியுடைய தேவஸ்தானத்துக்கு கொடுக்கும் உப்புமாவு, ரவை உப்புமாவு சேம் அந்த டேஸ்டில் தான் இருக்கும். நல்லா நெய் இருக்கும், கம கமன்னு அந்த வாசனையோட. நீங்கள் ஒட்டாமல் இருக்கு பாருங்க அந்த நான்ஸ்டிக் ஃபேனில் சும்மா தலை தலை நெய்யோடு இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கு. இப்போ பிளேட்டிங் பார்த்துக்கலாம் வாங்க. பிளேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உப்புமாவு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ச வந்து உப்புமாவுக்கு வந்து கிரேவி வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இருக்குது அந்த உப்புமாவு. ஆனியன் கீ உப்புமா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்க, மறக்காம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.